Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து அந்த குவார்டர்லியில் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிஸாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் நான் வந்து ஃபில்டர் பண்ணக்கூடியது வந்து போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் எஃப்ஐஎஸோட ஹோல்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி எம்எஃப் கோல்டு ஹோல்டிங்ஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கணும். அதை டிசெண்டிங் ஆர்டரில் நம்ம பார்த்துட்டு வரோம். அப்படி அந்த வரிசையில் நம்ம பார்க்கும்போது NCC வந்து நமக்கு வந்து இப்போ 3.44% வந்து குவார்ட்டர் டு குவார்ட்டர் அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி எம்எஃப் வந்து 0.05 வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃபர்தர் டீட்டெயில்ஸாக நம்ம பார்ப்போம். NCC என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து இவங்களுடைய பிஸ்னஸே வந்து பார்த்தோம்னாக்க சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் தான். சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் வரும்போது இவங்க ஹவுசிங் பண்ணுறாங்க, இண்டஸ்ட்ரியல் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணுறாங்க, கமர்ஷியல் பில்டிங்ஸ் பண்ணுறாங்க, ஹவுசிங் ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்க, பிரிட்ஜஸ், ஃப்ளைஓவர்ஸ், வாட்டர் சப்ளை இது எல்லாத்தையுமே அவங்க கொடுக்குறாங்க. என்விரான்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுக்கிறாங்க, மைனிங் எடுக்கிறாங்க, power transmission lines, irrigations, hydro and thermal power projects எல்லாத்தையுமே இவங்க கவர் பண்ணியிருக்கிறாங்க. இண்டஸ்ட்ரியல் அண்டு ஹவுசிங். ஹவுசிங் மாத்திரம் போனால் கூட நம்ம சஸ்பெக்ட் பண்ணணும். இண்டஸ்ட்ரியலுங்கும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணணும். ஸோ இப்போ இங்கே வந்து இவங்களோட இதுக்குள்ளே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஒரு இது காமிக்கிறாங்க. ராகேஷ் சுனாவாலா வந்து 0.6% ஸ்டேக்ஸ் NCC வந்து இவங்க வந்து ஏற்றிருக்கிறாங்க. போர்ட்ஃபோலியோவில் செல் பண்ணியிருக்கிறாங்க. 0.6% வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய ஹோல்டு வந்து 12.5 இருக்குது இப்போ அப்படிங்கிறதுக்கு இருக்குது. ஸோ இப்போ அந்த சூப்பர் ஸ்டார் வந்து சேல் பண்ணியிருக்கிறாங்கங்கிறது தானே தவிர்த்து நமக்கு வந்து செல் ஜோனில் இருக்குது. ஃபண்டமெண்டலாக நம்ம எந்த இடத்துல நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல தான் நம்ம என்ட்ரி எடுக்க போகிறோம், எக்ஸிட் ஆக போகிறோம். அதனால் மிச்சவங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணல. நமக்கு எந்த இடத்துல என்ட்ரி எடுக்கணுமோ அந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுக்க போகிறோம். எந்த இடத்துல எக்ஸிட் ஆகணுமோ அங்கே தான் எக்ஸிட் ஆக போகிறோம். அதே தான் எல்லோரும் செய்வாங்க. இப்போ டியூரபிலிட்டி ஸ்கோர் 70 இருக்குது. பட் அதுக்கான அளவுக்கான வேல்யூவேஷன் அப்படிங்கிறது வந்து மாடரேட்டாக தான் இருக்குது. ஃபுல் ஃப்ளெஜ்டாக அதோட பொட்டன்ஷியலுக்கு இன்னும் ஸ்டாக்குக்கு போகலை. மொமெண்டம் வந்து இன்னமும் மக்கள் மத்தியில் வாங்குறதுக்கான ஆர்வம் இருக்கிறதுனால தான் இது வந்து இன்னமும் வந்து பாசிட்டிவான க்ரீன் ஸ்கோர் காட்டிகிட்டு இருக்கு. அனாலிசிஸ் 258 போட்டிருக்கிறாங்க. நமக்கு அந்த 258 வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இன்னும் வந்து செல் ஜோனில் தான் இருக்குது. இப்போ இவங்களோட இது வந்து பார்த்தோம்னா டெப்டி ஈக்விட்டி பார்த்தோம்னா 0.2% இருக்குது. ஸோ இது அக்செப்டபிள் ரீசன். அதே மாதிரி கரண்ட் ரேஷியோ 1.3 இருக்குது. இதுவும் வந்து இந்த வருஷத்துக்கான இதை கொடுக்கறதுக்கு, மீட் அவுட் பண்ணுறதுக்கு, இன்ட்ரெஸ்ட் அண்டு லோன்ஸ் அட்வான்சஸ் வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கு, இந்த வருஷத்துக்கு உண்டானதுக்கு மீட் அவுட் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு இது இருக்குது, பொட்டன்ஷியல் இருக்குது. ஆர்ஓஇ வந்து ஆர்ஓசிஇ வந்து 21 எடுத்திருக்கிறாங்க. அது கேபிட்டல் எம்ப்ளாய்டு 21%, ஆர்ஓஇயில் வந்து ஆல்மோஸ்ட் 10%க்கு வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே பிஸ்னஸ் நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. 1 இயர் ஃபார்வர்டு எஸ்டிமேஷன் 13 இருக்குது இபிஎஸ்க்கு. கன்சன்சஸ் வந்து பை கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஆனுவல் ரிசல்ட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கண்டினியூஸாக ஒரு 2 வருஷமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கொரோனாக்கு பிறகு டவுன் ஆகிட்டே இருந்தது. 22லேருந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் இருக்குது. இப்போ நமக்கு வந்து டிடிஎம்மோட ரெவின்யூலாம் அச்சீவ் பண்ணுவானாங்கிறத காட்டிலும் டிடிஎம்மோட இபிஎஸ் அச்சீவ் பண்ணுவானா அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம இப்போ பார்ப்போம். டிடிஎஸோட இபிஎஸ்க்கு வந்து அவன் எவ்வளோ பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 3.4 + 1.1 + 2.6 வரைக்கும் போட்டு 7.1 கவர் பண்ணியிருக்கிறான். டிடிஎம் வந்து 9.6 இருக்குது. 9.6க்கு வந்து 7.1 கவர் பண்ணியிருக்கிறான். இன்னும் அப்போ வந்து 2.8 தேவை. எஸ்டிமேஷனை கவர் பண்ணணுன்னாக்கா 6, இதுக்கு பிறகு இன்னும் அவன் வந்து ஒரு 3 எடுக்கணும். அப்போ 5.8 எடுத்தால் தான் சரியாக இருக்கும். இவன் மார்ச் மாதத்துக்கு இந்த 5.8 எடுக்கிறானா அப்படின்னு பார்த்தோம்னாக்க மார்ச் மாதத்துக்கு கொஞ்சம் கூடுறானே தவிர்த்து பெரிய லெவலில் ஒரு மார்க்கபுளாக சொல்கிற மாதிரி கூடியிருக்கிறானாக்கா 2021 கூடியிருக்கிறான். 1.5லேருந்து 4 வரைக்கும் போயிருக்கிறான் பாருங்க. அப்போ 2.5 எடுக்கிறான். அதே 2.5 இங்கே எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த எஸ்டிமேஷனோட சேர்த்து கவர் ஆயிரும். ஸோ இப்போ எஸ்டிமேஷனும் கவர் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க மினிமம் அந்த இதில் இருக்கிறது வந்து, அதாவது மினிமம் லெவலில் இருந்த மினிமம் லெவல்லையே ரிட்டர்ன் ஆகக்கூடியது வந்து மேக்ஸிமம் லெவலுக்கு போகும். இதுக்கு வந்து என்ன பாசிபிலிட்டிஸ்ன்னு பார்ப்போம். இப்போ வந்து குவார்ட்டர்லிக்கு வந்து இப்போ 7.1 போட்டிருக்கிறான்னா அதுக்கு உண்டான ப்ரைஸ் வந்து 209லேருந்து 308 ரேஞ்சு. இந்த ரேஞ்சு மினிமமாக 209, மேக்ஸிமம் 308. இதில் என்ன வந்திருக்கிறாங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனுவலைஸ்டு அப்படிங்கும்போது ஆனுவலைஸ்டு டிடிஎம்மை பேஸ் பண்ணின்னு பார்க்கும்போது 232லேருந்து 331 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே இது எஸ்டிமேஷனை ஃபில் பண்ணிட்டான்னா 254லேருந்து 353 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து இங்கே என்ன பார்க்குறோம், இவன் வந்து எவ்வளோ கொடுத்துருக்குறான் பாருங்கள். 258 கொடுத்துருக்குறான்னா நமக்கு 254 மினிமமில் வந்திருக்கு. அப்போ அவன் எஸ்டிமேஷனுக்கு உண்டான ப்ரைஸை தான் அவன் கொடுத்துருக்குறான். இது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா இடத்துலையுமே மினிமத்தோடு நம்ம வந்து மேக்ஸிமம் ஷேரில் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில் வந்துடணும். அப்புறம் கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு தான் மேலே ஏறுதா இல்லையான்னு பார்க்கணும். அப்போ நமக்கு வந்து இந்த லெவலுக்கு வரைக்கும் போகிறதுக்கு இருக்குது. சார்ட்டில் வந்து என்ன பண்ணுது, நமக்கு 254க்கு உண்டானதில் 280 வரைக்கும் அவன் வந்துட்டான். 278 வரைக்குமே ஹை போட்டான். 254 கடந்துட்டு அவன் பாருங்கள் 278 வரைக்குமே ஹை போட்டான். அப்போ இந்த 278ங்கிறது 254ஐயும் கடந்துருச்சு. அப்போ அடுத்தது வந்து 353 இருக்கு. 308 ஒரு மேக்ஸிமம் குவார்ட்டரில் இப்போ வரணும்னா 308க்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து 333 அண்டு 353 தான் நமக்கு இன்னும் அடைய வேண்டிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு பூரா கோடு போட்டுட்டு 308, 331, 351க்கு கோடு போட்டோம். இவன் சப்போஸ் வந்து இவன் இதோட, ஏன்னா 254 தான் நமக்கு, 254 தான் மேக்ஸிமம், அதாவது மினிமமாக டச் பண்ண வேண்டிய அந்த இதில் வந்து இபிஎஸோட எஸ்டிமேஷனில் 254. இவன் அதுக்கும் மேலேயே அவன் கடந்துட்டான், 278 வரைக்கும் கடந்துட்டான். 254 இங்கே தான் இருக்குது. அவன் அதுக்கு மேலே கொஞ்சமாக வச்சுட்டு திருப்பி கீழே இறங்கிட்டு இருக்கிறான். அப்படி கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க என்ன ஆகும், திருப்பி இதே பார்த்து தான் நமக்கு வரும். அவன் 208 உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. இங்கே இருக்க மினிமம் 209 இருக்கு இல்லையா, அந்த 209 உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவன் வந்து 180 இல்லை 170 வரைக்குமே, 180 வரைக்கும் அவன் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 180 உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 150க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் எங்கே இறங்குறான்னு பார்ப்போம். இவன் வந்து அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட்டு எஸ்டிமேஷனையும் போட்டு மீட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குவார்ட்டர் ரிசல்ட்டும் நல்லா கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து 353 எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து எப்படி போக போகிறாங்கிறத மார்ச் மாதம் ரிசல்ட்டுலேருந்து பார்த்துக்கலாம். இல்லை இவன் வந்து திருப்பி இந்த 250 உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் 308 வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வரக்கூடிய காலகட்டங்களில் எங்கே என்ட்ரி எடுக்கணும்னு நினைக்கிறோமோ நம்ம எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். எகைன் திருப்பி நான் வந்து ஒரு தடவை ஸ்க்ரீனில் காட்டிடுறேன். என்சிசிக்கானது மினிமம் வந்து 209, 200, அதாவது 209, 232, 254, இது மூணுத்துக்கும் ஒரு செட்டு. 308, 331, 353 இது ஹையர் ஆர்டரில் இருக்கக்கூடிய செட்டு. இப்போ 278 வந்துட்டாங்க, 54 வரைக்கும் ரீச் பண்ணிட்டு இப்போ இறங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இவன் மேலே ஏற ஆரம்பிச்சான்னா 308, இப்போ 254 உடச்சி மேலே போனோன்னா 308, அதுக்கடுத்து 331 அண்டு 353க்கு வாய்ப்புகள் இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் இதில் எவ்வளோ தூரம் போகிறான்னு நம்ம பார்க்கணும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.